பேரன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷனில் இன்றைய மூலிகை முருங்கை சூப்பு. நான் நரம்புகளுக்கு ஏற்றது, ரொம்ப ஒரு ஸ்திரத்தன்மையை உருவாக்கும் முருங்கை. நம்முடைய தோட்டத்தில் விளைஞ்ச முருங்கை, தக்காளி, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, மஞ்சள் எல்லாம் சேர்த்து அழகான அருமையான மூலிகை சூப் முருங்கை சூப். நேற்று முடக்காத்தான் சூப்பு, அதுக்கு முன்னாடி முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு. ஒவ்வொரு நாளும் ஒரு சூப்பு ரொம்ப சிறப்பாக பயன்படுத்துகிறோம். இன்றைய சூப்பு சிறப்பு. டீ ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் இன்னைக்கு வியாழக்கிழமை அருமையான முறையில் நல்ல சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் ரெடி, அப்பம் ரெடி. முருகா உளுந்த வடை ரெடி நம்முடைய இன்பம் உணவகத்தில். சூப்பர். அடுத்து என்ன வடை ரெடி ஆயிருப்பா? பருப்பு வடை. வடை நம்ம ஆம வடைன்னு சொல்லுவோம், பருப்பு வடைன்னு சொல்லுவோம், மசால் வடைன்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் சாப்பாட்டுக்கு தயிர் சாதத்துக்கு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அத்தனை அதிக புரதச்சத்து மிகுந்தது பருப்பு வடை. நம்ம இன்பம் உணவகம் ரெடி ஆயிடுச்சு. அதிகாலை அற்புதம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா idli, idli ready, chutney ready, sambar ready, lemon சாதம், தயிர் சாதம். பசித்தோருக்கு உணவளிப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.